சற்று முன் மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் பயங்கர திருப்பம். இனி பாஜக ஆட்சி அமைக்கவே முடியாது. மொத்தமாக ஆப்பு வைத்த eknath shinde, Congress கூட்டணிக்கு அடித்த திடீர் ஜாக்பாட் வாய்ப்பு. அதாவது மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆளும் பாஜக கூட்டணி அபார வெற்றி பெற்றது. மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ஐந்து இடங்களை இந்த கூட்டணி கைப்பற்றியிருந்தது. இதில் பாஜக அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி இரண்டு இடங்களை பிடித்தது. சிவசேனா கட்சி ஐம்பத்தி ஏழு இடங்களையும், தேசியவாத காங்கிரஸ் கட்சி நாற்பத்தோரு இடங்களையும், மற்ற சில கூட்டணி கட்சிகள் ஒரு சில இடங்களையும் பிடித்து மொத்தமாக பாஜக கூட்டணி இங்கே பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. இருப்பினும் முதல்வராக யார் இருப்பது என்ற முடிவு இதுவரை எட்டப்படவில்லை. eknath shinde முதல்வராக நீடிக்க வேண்டும் என சிவசேனா கட்சி தலைவர்கள் பலரும் கருத்து தெரிவித்தனர். ஆனால் அதிக இடங்களை பாஜக தான் கைப்பற்றியது என்பதால் பாஜகவுக்குத்தான் முதல்வர் பதவி கிடைப்பது நியாயம் என பாஜக மேலிடம் கருதுகிறது. இதனால்தான் பட்னாவிஸை முதல்வராக்க வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டி வருகிறது பாஜக மேலிடம். அதற்காக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு முக்கிய துறைகள் தருவதாக பாஜக தரப்பு சமரச பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. ஆனால் முன்னாள் முதல்வர் eknath shinde பிடிவாதத்தை விடுவதாக தெரியவில்லை. இதற்கிடையே மகாராஷ்டிரா சட்டப்பேரவை பதவிக்காலம் நேற்று முன்தினம் முடிவடைந்து விட்டதால் eknath shinde தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். இதற்கான கடிதத்தை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து வழங்கிவிட்டார். இந்த நிலையில் மகாராஷ்டிராவில் துணை முதல்வர் பதவியை eknath shinde ஏற்க மறுத்ததை அடுத்து இவரது மகனுக்கு துணை முதல்வர் பதவியை வழங்க பாஜக ஆலோசனை நடத்தி வருகிறது. பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் தான் மகாராஷ்டிரா முதலமைச்சராக நியமிக்கப்பட வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக இருக்கிறது. இதுவரை முதல்வராக இருந்த eknath shinde மற்றும் மற்றொரு கூட்டணி கட்சியான என்சிபி கட்சியின் அஜித் பவாருக்கும் துணை முதல்வர் பதவி தர பாஜக திட்டம் வகுத்தது. துணை முதல்வர் பதவியை eknath shinde ஏற்க மறுத்ததால் இவரது மகன் ஸ்ரீகாந்துக்கு அந்த பதவியை தர முன்வந்துள்ளது பாஜக. அத்துடன் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளை கைப்பற்றிய சிவசேனா கட்சி தலைவர் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஒன்றிய அமைச்சர் பதவி தர பாஜக ஆலோசனை நடத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் இப்படியாக ஒன்றிய அமைச்சர் பதவி, துணை முதல்வர் பதவி என்றெல்லாம் கொடுத்து தன்னை சமாதானப்படுத்த முடியாது என்றும் தனக்கு முதல்வர் பதவி மட்டும்தான் வேண்டும் என்றும் eknath shinde ஒரே பிடியில் இருப்பதாகவும் தெரிகிறது. அதே சமயம் தனக்கு முதல்வர் பதவி கொடுக்காமல் வேறு யாரேனும் முதல்வர் பதவியில் அமர்ந்தால் அதற்கு தான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்றும் அழுத்தமாக கூறியிருக்கிறார். அதே சமயம் இதையும் மீறி தன்னை முதல்வராக்காவிட்டால் தன்னுடைய ஆதரவை அப்படியே காங்கிரஸ் பக்கம் திருப்பி விடுவேன் என்றும், பத்தாக்குறைக்கு இந்த பாஜக கூட்டணியில் பாஜகவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளையும் தன் பக்கம் இழுத்து காங்கிரசுக்கு ஆதரவு கொடுத்து மகாராஷ்டிராவில் காங்கிரஸை முதல்வர் பதவியில் அமர வைக்கப் போவதாகவும் பாஜக தரப்புக்கு எச்சரிக்கை கொடுத்துள்ளாராம் இந்த eknath shinde.
ஆமாங்க, இத்தகைய முடிவில்தான் eknath shinde இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதனால் தற்போது மகாராஷ்டிராவின் அரசியல் களமே தலைகீழாக மாறிவிட்டது. அது மட்டுமில்லாமல் இப்போது Eknath Shindeவின் இத்தகைய அறிவிப்பு என்பது காங்கிரசுக்கு திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சாம் வாய்ப்பு என்பதைப் போல அமைந்துவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, மகாராஷ்டிராவில் தற்போதைய உள்ள சூழலை பார்க்கும்போது பாஜகவால் முதல்வர் பதவியில் அமர முடியுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.